السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஜுமாவுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ்வை அஞ்சி நடக்குமாறும் அல்லாஹ் ஏவிய நன்மையான காரியங்களை எடுத்து நடப்பதோடு அல்லாஹ் விலக்கிய பாவமான காரியங்களிலிருந்து விலகி வாழுமாறு இமாம் அவர்கள் உபதேசம் செய்தார்கள். அதை தொடர்ந்து அன்பின் இஸ்லாமிய சகோதரர்களே, ஒரு மூமினான மனிதனுக்கு உலகத்தில் முற்கூட்டியே வழங்கப்படக்கூடிய நற்சோபனம் அவனுக்கு காண்பிக்கப்படக்கூடிய கனவுகளாகும். இந்த கனவின் மூலமாக தான் மகிழ்ச்சி அடையக்கூடிய, தனது வாழ்க்கையில் அவன் ஸ்திரமாகக்கூடிய பல்வேறு நல்ல அம்சங்களை கனவாக காணக்கூடியவனாக இருப்பான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனுடைய ஒரு வசனத்தின் விளக்கம் பற்றி கேட்கப்பட்ட போது, லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வஃபில் ஆஹிரா, உலகத்திலும் அவர்களுக்கு நற்செய்தி உண்டு, மறுமையிலும் அவர்களுக்கு நற்செய்தி உண்டு என்ற இந்த ஆயத்தை பற்றி கேட்கப்பட்ட நேரத்தில், உலகத்தினுடைய நற்செய்தி என்பது ஒரு விசுவாசி காணக்கூடிய அல்லது அவனுக்கு காண்பிக்கப்படக்கூடிய நல்ல கனவாகும் என்று விளக்கம் சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, நல்ல கனவு சமயத்தில் மனிதனுக்கு ஒரு சோபனத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும், அல்லது ஒரு தீங்கை எச்சரிக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது அவனுடைய வாழ்க்கையில் அவன் தவறான வழியில் இருப்பவனாக இருந்தால் சமயத்தில் அவனை சீர்திருத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இப்படி நல்ல கனவு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கு காரணமாக அமைந்துவிடும். தீமையில் இருக்கும் ஒரு மனிதன் ஒரு எச்சரிக்கையான கனவை காணுகின்ற போது அவன் தௌபா செய்து நல்ல வழியின் பக்கம் திரும்புவதற்கு அது காரணமாக இருந்து விடலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நுபுவத்தினுள் நுபுவத்தில் எஞ்சியிருப்பது நற்செய்திகளாகும் என்று சொன்னார்கள். நற்செய்தி யாது என்று கேட்கப்பட்ட போது அதுதான் நல்ல கனவுகள் என்று சொன்னார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, ஒரு நல்ல கனவை மனிதன் கண்டுவிட்டால் அவன் அதற்காக அல்லாவை புகழ்வது சுன்னத்தான காரியமாகும். அந்த நல்ல கனவை தான் விரும்பக்கூடியவர்களிடம் அவன் சொல்லலாம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களிடம் யூசுப் நபி அவர்கள் தான் கண்ட கனவை சொன்னபோது, யா புனை, என் அருமை மகனே, லா தக்சுஸ் ருயாக அலா இஹ்வதிக, உன் சகோதரர்களிடம் நீ கண்ட கனவை சொல்லிவிடாதே, ஃபயகீது லக கைதா, உனக்கு அவர்கள் சூழ்ச்சி செய்து விடுவார்கள் என்று அறிவுரை சொன்னார்கள். சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவை பற்றி சொல்லும்போது, நல்ல கனவு என்பது அல்லாவின் புறத்திலிருந்து மனிதனுக்கு தோன்றுவதாகும். எனவே நல்ல கனவை கண்டவர் தான் விரும்பக்கூடிய ஒரு நல்ல மனிதனிடம் மாத்திரமே அதை சொல்ல வேண்டும். இன்னும் ஒரு அறிவித்தல் அறிவித்தலில் புத்திசாலியிடம் அல்லது நேசத்திற்குரிய ஒரு மனிதனிடம் அன்றி வேறு யாரிடமும் சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். இன்னும் ஒரு ரிவாயத்தில் ஒரு அறிவாளி அல்லது ஒரு உபதேசி ஆகிய மனிதர்களிடம்தான் நீங்கள் இந்த கனவை சொல்ல வேண்டும் என்று ஹதீஸில் வந்திருக்கிறது. இப்னுல் அரபி இமாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ஆலிமை பொறுத்தவரைக்கும் அவனிடம் கனவு சொல்லப்பட்டால் அந்த கனவிற்குரிய நல்ல விளக்கத்தை முடிந்த வரைக்கும் அவர் சொல்ல முனைவார். ஒரு உபதேசியை பொறுத்த வரைக்கும் அந்த கனவின் மூலமாக ஏற்படக்கூடிய பயன் பற்றி அவர் விளக்க முனைவார். எனவே புத்தியுள்ளவர் அல்லது நேசத்திற்குரியவர்கள் அந்த கனவின் மூலமாக நல்லது இருந்தால் அதை சொல்வார்கள், நல்லது தெரிந்தால் சொல்வார்கள், இல்லாவிட்டால் வாய்மூடி மௌனமாக இருந்து விடுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, மனிதன் காணும் கனவில் ஒரு பகுதிதான் தீய கனவு. மனிதன் தனக்கு ஏற்படக்கூடிய ஒரு தீமையை கனவில் காணுகின்றான். இவ்வாறு தீமையொன்றை கனவில் கண்டால் அது ஷைத்தானினுடைய செயலாகத்தான் அமைந்திருக்க முடியும். காரணம், ஷைத்தான் மனிதனை கவலைப்படுத்த முயற்சிக்கின்றான். எனவே தீய கனவொன்றை கண்டுவிட்டால் நாம் செய்ய வேண்டியது என்ன? இது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கும் போது, தீய கனவை கண்ட மனிதன் அது ஷைத்தானின் மூலம் அவருக்கு தோன்றியது என்பதை புரிந்து கொள்ளட்டும். எனவே தான் வெறுக்கக்கூடிய ஒரு கனவை கண்டுவிட்டால் தனது இடப்புறமாக மூன்று முறை துப்பிக்கொள்ளட்டும். அந்த கனவினுடைய தீங்கிலிருந்து அல்லாவிடத்தில் பாதுகாப்பு தேடட்டும். இவ்வாறு செய்தால் அந்த கனவு அவருக்கு எந்த பாதிப்பையும் உருவாக்க மாட்டாது.
இன்னும் ஒரு செய்தியில், முடிந்தால் அவர் எழுந்து தொழட்டும், அந்த கனவை யாரிடமும் அறிவிக்க வேண்டாம், சொல்ல வேண்டாம் என்று சொல்கிறார்கள். மேலும் ஒரு அறிவித்தலில், ஷைத்தானை விட்டு மூன்று முறை அந்த கனவிலிருந்து பாதுகாப்பு தேடட்டும், பிறகு தான் படுத்திருந்த அந்த பக்கத்தை விட்டுவிட்டு அடுத்த பக்கமாக திரும்பி படுத்து கொள்ளட்டும் என்று சொன்னார்கள். அபூ சலமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், மிக கஷ்டமான கனவை நான் காண்பவனாக இருந்தேன். மழையை விட எனக்கு அது பாரமாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்திகளை நான் கேட்ட பிறகு அந்த கனவுகளை நான் பொருட்படுத்துவதே இல்லை என்று சொல்கிறார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, கனவின் மூன்றாவது ஒரு பகுதி சாதாரணமாக மனிதர்கள் தங்கள் வாழ்க்கையில் நடப்பவைகளை காண்பதாகும். அது மனிதர்கள் எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்களோ, விழிப்பில் இருக்கும்போது எதை பற்றி பேசிக்கொண்டிருக்கின்றார்களோ அவைகளை கனவில் காணுவது. இத்தகைய கனவுகள் எத்தகைய அர்த்தமும் அற்றது. இதை நாம் எதற்கும் அடிப்படையாக கொள்ளக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவு என்பது மூன்று வகையாகும். அது ஒரு வகை மனிதனுக்கு சோபனத்தை சொல்லக்கூடியது, இன்னும் ஒரு வகை ஷைத்தானின் மூலமாக கவலையை உருவாக்கக்கூடியது, மூன்றாவது வகை மனிதர்கள் பேசக்கூடிய சாதாரண வகையாகும். எனவே இதை சாதாரணமாகவே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். சகோதரர்களே, ஹதீஸில் வந்திருப்பது பிரகாரம் கனவு என்பது நுபுவத்தினுடைய ஒரு பகுதி. எனவே இதில் அறிவின்றி நாம் பேசக்கூடாது. ஒரு மூமினுடைய கனவு நுபுவத்தினுடைய நாற்பத்தி ஆறு பகுதியில் ஒரு பகுதியாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்னு உசைமீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு மூமினுடைய கனவு அவனுக்கு நடைபெறவிருக்கும் ஒரு நல்லதை அல்லது நடந்து கொண்டிருக்கும் ஒரு நல்லதை பற்றி கூறக்கூடியதாக இருக்கும். அப்படியானால் அது வஹி போன்ற ஒரு நிலையில் இருக்கின்றது. வஹி இறைவனுடைய செய்தி, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய நலவுகளை எடுத்துச் சொல்லக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் நுபுவத்தை போன்று எல்லா வகையிலும் ஒத்ததாக அது இருக்க மாட்டாது. பல்வேறு விடயங்களில் கனவு நுபுவத்தை விட்டும் வித்தியாசப்படுகின்றது. இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்களிடம் கேட்கப்பட்டது, கனவுக்கு எல்லோரும் விளக்கம் சொல்லலாமா? அப்போது இமாம் அவர்கள், நுபுவத்தை கொண்டு நாம் விளையாட முடியுமா என்று கேட்டார்கள். அன்பிற்குரிய சகோதரர்களே, யாருக்கு அது பற்றிய ஞானம் இருக்கின்றதோ அவர்கள்தான் அதை சொல்ல முடியும். எனவே நல்லதை கண்டால் நல்லதை அறிவிக்கக்கூடியவராக, தீயதை கண்டால் வாய்மூடி மௌனமாக இருக்கக்கூடியவராக அவர் தன்னை காக்கிக் கொள்வார். அன்பிற்குரிய சகோதரர்களே, காணும் கனவுகளை கொண்டு நாம் ஏமாந்து விடக்கூடாது. கனவில் விளக்கம் தெளிவு இல்லாதவர்கள் அது பற்றி ஈடுபடக்கூடாது. கனவை வைத்து நாம் மார்க்க அடிப்படையில் இல்லாமல் மேலதிகமான விளக்கங்களை அது பற்றி சொல்வதும் கூட எமக்கு அனுமதிக்கப்பட்ட ஒரு அம்சம் அல்ல. அன்பிற்குரிய சகோதரர்களே, கனவுக்குரிய விளக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாம் யாரை நம்பிக்கை கொள்கிறோமோ அவருடைய தீனில், அவருடைய அறிவில், அவருடைய சிந்தனையில் நாம் எவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிறோமோ அத்தகையவர்களிடம்தான் கனவனுடைய விளக்கத்தை நாம் கேட்க முடியும். இல்லாவிட்டால் குறி சொல்பவர்கள், அறிவிலிகள், இப்படியானவர்களிடம் போய் நாம் கனவுக்கு விளக்கம் கேட்பவர்களாக இருக்கக்கூடாது. கணவனுடைய கனவினுடைய விளக்கம் என்பது சகோதரர்களே, அது ஒரு யூகம்தான், அது யோகித்து சொல்வதுதான். அதில் தவறும் ஏற்படலாம், சரியாகவும் இருக்கலாம். எனவே கனவினுடைய விளக்கத்தை யாரும் சொல்லிவிட்டால் இதுதான் கண்டிப்பாக நடைபெறப் போகிறது என்று நாம் உறுதி கொள்ள முடியாது. அவர் எவ்வளவு பெரிய அறிவாளியாக இருந்தாலும் சரி. அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை கனவுக்கு விளக்கம் சொல்லிவிட்டு நபி அவர்களிடம் தான் சொன்னது சரியா என்று கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சொன்னதில் சிலது சரி, சிலது பிழை என்று சொன்னார்கள். எனவே சகோதரர்களே, எவ்வளவுதான் மார்க்கத்தில் ஸ்திரமாக இருக்கக்கூடிய மனிதன் மனிதனாக இருந்தாலும் நாம் அவர் கனவுக்கு சொல்லும் விளக்கத்தை முடிவான விளக்கமாக எடுக்க முடியாது. நாம் அல்லாஹ்வுடைய வழியில் சீராக நடைபோடுபவர்களாக இருந்தால் சகோதரர்களே, நாம் காணும் கனவு எமக்கு எந்த ஒரு ஆபத்தையும் தரமாட்டாது. இமாம் இப்னு சீரீன் ரஹிமஹுல்லா அவர்கள் அவர்கள் மனிதனை பார்த்து சொல்லும் போது, மனிதனே, அல்லாஹ்வை அஞ்சி நடந்து கொள். உனது வெளி வாழ்க்கையில் நீ முழித்திருக்கும் காலத்தில் வெளி வாழ்க்கையில் நீ நல்லதை செய்பவனாக இருந்துவிட்டால் நீ காணும் கனவு உனக்கு எந்த ஒரு ஆபத்தையும் தரமாட்டாது என்று சொல்கிறார்கள். சகோதரர்களே, நாம் எவ்வாறு செயல்படுகின்றோமோ அதற்குரிய கூலிதான் எமக்கு வழங்கப்படும். ஒரு மனிதன் உண்மை பேசுபவனாக இருந்தால் அவன் காணும் கனவும் உண்மையான கனவாக இருக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காலம் மறுமையை நெருகின்ற போது ஒரு மூமின் காணும் கனவு பொய்யாக இருக்க மாட்டாது என்று சொல்லிவிட்டு, வஅஸ்தகுக்கும் ருயா, உங்களில் உண்மையான கனவு காண்பவர் அஸ்தகுக்கும் ஹதீஸா, வாழ்க்கையில் உண்மை பேசுபவராவார், அவருக்குத்தான் நல்ல கனவு தோன்றக்கூடியதாக இருக்கும். எனவே சகோதரர்களை, இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லா அவர்கள் கனவு பற்றி விளக்குகின்ற போது, யார் உண்மை பேசுபவராக இருப்பாரோ அந்த மனிதனுடைய உள்ளம் பிரகாசம் அளிக்கக்கூடியதாக இருக்கும், அந்த மனிதனுடைய அறிவு பலமானதாக இருக்கும். எனவே இத்தகைய மனிதர்கள் காணும் கனவு கண்டிப்பாக உண்மையானதாக தான் இருக்கும். எனவே பொய் பேசக்கூடிய மக்களுக்கு மத்தியில் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய கல்வு இருளடைந்த பாழடைந்த கல்வாக இருக்கும். எனவே இத்தகையவர்கள் காணும் கனவு உண்மையானதாக இருக்க மாட்டாது. அன்பிற்குரிய சகோதரர்களே, கனவு விடயத்தில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு அம்சம்தான், கனவை வைத்து நாம் மார்க்க சட்டங்களை உருவாக்க முடியாது. எந்த ஒரு கனவை வைத்தும் மார்க்கத்தினுடைய எந்த ஒரு சட்டத்தையும் நாம் நிலைநிறுத்த முடியாது. மார்க்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்தை கொண்டு பூரணமாகிவிட்டது. எனவே புதிய சட்டம் என்று எதுவும் வர முடியாது. இமாம் ஷாத்திபி ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், நபிமார்கள் அல்லாத ஏனையவர்கள் காணும் கனவை வைத்து மார்க்கத்தினுடைய எந்த ஒரு சட்டத்தையும் நாம் அமைக்க முடியாது. அது எந்த சூழ்நிலையிலாக இருந்தாலும் அவ்வாறு நடைபெற முடியாது. எனவே சகோதரர்களே, நாம் காணும் கனவுகள் மார்க்க சட்டத்திற்கு உட்பட்டதாக இருந்தால் அதை வைத்து நாம் செயல்படலாம். மார்க்க சட்டத்திற்கு அப்பாற்பட்டதாக அது இருக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அது பயனற்றதாகத்தான் இருக்கும். எனவே கனவினுடைய பிரயோசனம் என்று பார்த்தால் நிச்சயமாக அது மனிதனுக்கு ஒரு சோபனத்தை, ஒரு நல்ல செய்தியை, ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியதாக அல்லது அவனை எச்சரிக்கக்கூடியதாக இருக்குமே அன்றி அதை வைத்து நாம் சட்டங்களை அமைக்க முடியாது என்ற கருத்தை கூறி இமாம் அவர்கள் முதலாவது ஹுதுபாவை முடித்தார்கள். இரண்டாவது ஹுதுபாவிலும் அல்லாவை போற்றி புகழ்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து கூறிய பிறகு, அன்பிற்குரிய சகோதரர்களே, கனவு கண்டதாக பொய்யாக கூறுவது மிக பெரும் பாவமாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பொய்யர்களில் மிகப்பெரிய பொய்யன்தான் கனவில் தான் காணாததை கண்டதாக சொல்பவன். எனவே யார் ஒரு கனவை காணாத ஒன்றை கண்டதாக சொல்வார்களோ இவர்கள் மறுமையில் எப்படி தண்டிக்கப்படுவார்கள் என்றால், இரண்டு முடிகளை அவர்களுடைய கையில் கொடுத்து அதை பின்னுமாறு சொல்லப்படும். சகோதரர்களே, ஒருபோதும் அவனால் அதை செய்ய முடியாமல் போகும். இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், யாருடைய கனவு உண்மையான கனவாக இருக்கும் என்றால் நிச்சயமாக வாழ்க்கையில் எந்த மனிதன் உண்மை பேசுபவனாக இருப்பானோ, ஹலாலான உணவை உட்கொள்பவனாக இருப்பானோ, நன்மையை ஏவுவதிலும் தீமையை தடுப்பதிலும் பக்குவம் உள்ளவனாக பேணுதல் உள்ளவனாக இருப்பானோ, யார் தூங்குகின்ற போது முழுமையாக உது செய்து கொண்டு தனக்கு தூக்கம் வரும் வரைக்குமே அல்லாவை திக்ரு செய்து கொண்டு படுக்கக்கூடிய மனிதனாக இருந்தால் நிச்சயம் இந்த மனிதன் காணும் கனவு பொய்யானதாக இருக்க மாட்டாது என்று இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லா அவர்கள் விளக்கம் சொன்னார்கள். இந்த விளக்கத்தை கூறி இமாம் அவர்கள் தங்களுடைய ஹுத்பாவை முடித்தார்கள். ஹுத்பாவினுடைய இறுதியில் மூமீன்கள் முஸ்லிம்களுக்காக துஆ செய்யப்பட்டு நிறைவுற்றது. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.